ஐ, இவர் ஆன்லைன்ல தான் இருக்காரு. இப்பவே ஒரு மெசேஜ பண்ணுவோம். என்ன இவரு இப்பதானே ஆன்லைன்ல இருந்தாரு, நம்ம மெசேஜ் பண்ணதும் ஆஃப்லைன் போயிட்டாரு. ம், புரிஞ்சு போச்சு. என் மெசேஜை பார்க்க கூடாதுன்னு தானே ஆஃப்லைன் போனீங்க. இருங்க இருங்க, உங்களை எப்படி என் வழிக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியும். என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, அவளை வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போலாம். வரே வா, இப்ப நீ என்ன பண்றேன்னு பாப்போம். அட பாவி, செண்டாகி ஒரு செகண்ட் ஆகல, அதுக்குள்ள ப்ளூடிக் விழுது. எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி. வீட்டுக்கு வா, இன்னைக்கு இருக்கு உனக்கு.
சாலுமா, எங்கடி உன் தங்கச்சி? அவ வந்திருக்கான்னு சொன்ன.
ம், அவ எப்படி இங்க இருப்பா? அவ என் அம்மா வீட்டுல இருப்பா.
என்னடி சொல்ற? நீ தானே சொன்ன அவ வீட்டுக்கு வந்திருக்கான்னு. ஆமா, இது என்ன விளக்குமாறு?
ஐயா, நான் ஏன் தேவைக்கு ஒரு மெசேஜ் போட்டா பார்க்க மாட்டேன். என் தங்கச்சி வந்திருக்கான்னு சொன்னதும் மெசேஜை பார்த்தது காணாமன்னு வீட்டுக்கும் ஓட ஓடி வந்திருக்க இல்ல?
அடி பாவி, அப்ப எல்லாம் உன்னோட பிளான் தானா?
ம்.
போச்சு, அப்ப இந்த தடவை நான் தான் மாட்டிக்கிட்டேனா?